மெய் உணர்வாளர் கேட்டிருக்காரு, கடவுளை எங்கே தேடுவது? நமக்குள்ள தேடுறதா இல்ல வெளியே தேடுறதா இப்படின்ற கேள்விதான். இந்த கடவுளை நம்ம எங்க தேடணும் அப்படின்னா நம்மளுடைய நெற்றிக்கண் வழியாதான் தேடணும். நெற்றிக்கண்ல தான் கடவுளை அடைவதோ கடவுளை காண்பதோ அங்குதான் நம்மளால முயற்சி செய்ய முடியும். புறக்கண்களால அவரை வந்து அடைய முடியாது. பலரும் வந்து கடவுளை வந்து மலை உச்சியில போய் தேடுறாங்க, ஆற்றங்கரையில தேடுறாங்க, சிலர் வந்து கோவில்ல பாக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அவர்கள்லாம் பார்த்தார்களா அப்படின்னா அதான் இல்லை. இதுவரையிலையும் வந்து எந்த ஞானிகளும் எந்த மகான்களும் கடவுள் இந்த ரூபத்துலதான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லல. பல மகான்களும் பல ஞானிகளும் சொன்னது என்னன்னா, கடவுள் எனக்குள்ளதான் இருக்கார், நான் தான் கடவுள். எப்ப எப்படி சொல்றாங்கன்னா, கடவுள் வந்து ஒரு சக்தியா இருக்கு, அந்த சக்திய நான் உணர்ந்துட்டேன், உணர்ந்ததுனால எனக்குள்ள அவர் சக்தி மயமா இருக்காரு. இந்த பிரபஞ்சம் முழுக்கும் சக்தி களமா இருக்கு, கடவுள் மயமா இருக்கு அப்படிங்கிறது தான் பதிவு செஞ்சிருக்காங்க. அப்ப கடவுள் வந்து இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கு, பார்க்கும் இடமெல்லாம் கடவுள் இருக்கின்றார், நீக்கமர நிறைந்திருக்கின்றார் என்ற கருத்தை தான் நிறைய பேர் பதிவு பண்ணி. அப்ப இது உண்மையா இல்லது அது பொய்யா அப்படின்னா, இதையெல்லாம் வந்து நீங்க உணர்ந்தா மட்டும்தான் அது உங்களுக்கு தெரியும். நீங்க உணராத போது கடவுள் வந்து இப்படிதான் இருக்கிறாருன்னு கற்பனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் உன் மன அமைதியில் இருக்கிறார் அப்படி கடவுள் உண்மையிலேயே வந்து மன அமைதியில தான் இருக்காருங்கிறது தான் உண்மையான கருத்தும் கூட. ஏன்னா மன அமைதியில இருக்கும்போதுதான் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷத்துலதான் அந்த கடவுள் வந்து நமக்கு ஒரு சக்தி மயமா இருக்காரு. இப்ப நம்மெல்லாம் வந்து பாக்குறோம், இந்த காணொலியில எத்தனையோ பேர் பாக்குறீங்க. நீங்க எத்தனை பேர் வந்து மன நிம்மதியா இருக்கீங்கன்னு உங்களால சொல்ல முடியுமானா அது ரொம்ப கஷ்டம். யாரோ ஒருத்தருக்கு தான் அந்த நிம்மதி அந்த சந்தோஷம் கிடைக்கும். அப்ப மன அமைதி வந்து எல்லோருக்கும் கிடைக்கிறது இல்லை. எப்பொழுதுமே மனம் வந்து பதட்டத்தோடும் பரபரப்போடும் எதையோ எங்கேயோ தேடிக்கொண்டே இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு தேடுதல் வந்து இல்லாம மன அமைதி அடையணும். அந்த மன அமைதியில தான் உங்களுக்குள்ள கடவுள் இருக்கின்றார், சக்திமயமாக இருக்கின்றார். உன் மன அமைதியின் மூச்சுக்குள் இருக்கின்றார். அடுத்த அடுத்த ஒரு என்னுடைய பதில் அதுதான், உன்னுடைய அமைதியான மூச்சுக்குள் இருக்கின்றார். வந்து நம்ம அதிகமா கோபப்படும் போது ரொம்ப அதிவேகமா மூச்சு விடுறோம், தூங்கும் பொழுது ஒரு விதமான மூச்சு விடுறோம், நடக்கும் போது ஒரு விதமான மூச்சு விடுறோம், யாரையாவது அன்பால பார்க்கும் போது ஒரு மூச்சு நம்ம விடுறோம். இப்படி நம்முடைய மூச்சு வந்து பல நிலைகள்ல மாறுபடுது. அப்ப நம்மளுடைய அமைதியான மூச்சு, நிதானமான மூச்சு, அப்பதான் நம்மளுடைய இதய துடிப்பு சீராக இருப்பதற்கான ஒரு வழி இருக்கு. அங்கதான் நமக்கு அந்த நிலை வந்து நமக்கு கிடைக்குது. அப்போ நமக்கு அமைதிக்குள் தான் மூச்சு இருக்கு. உன் புலன்களுக்கு பின்னால் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது ஒரு சக்தி மயமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம புலன்னா என்ன சொல்லுவோம்? வாய், தொடுதல், சத்தம், பார்வை, முகர்வது. இததான் நம்ம புலன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த புலன்களுக்கு பின்னாடி எங்க இருக்கு யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னா கிடையாது. எல்லாரும் புலன் புலன்களுக்கு பின்னாடி இருக்கு, புலன்களை அடக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா புலன்களுக்கு பின்னாடி இந்த நெற்றிக்கண் தான் இருக்கு. இப்ப இத்தனை புலன்களும் இதனுடைய நெற்றிக்கண் தொடர்புல தான் இருக்கு. அப்ப நீங்க அந்த இடத்துலதான் நீங்க கவனிக்கணும். அதுதான் உங்களுடைய புலன்களுக்கு பின்னால் நெற்றிக்கண்ணில் இருக்கிறதுன்னு சூசகமாக சொல்லப்பட்ட ஒரு கருத்து தான் இது. அப்ப உங்களுக்கு கடவுள் சக்தி எங்க இருக்கு? நெற்றிக்கண்ல இருக்கு. உன் எண்ணங்களின் ஊடாக இருக்கிறது. நீங்க கேட்கலாம், எண்ணங்கள் அற்ற நிலையில தான் கடவுளை அடைய முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எண்ணங்கள் ஊடாக இருக்கிறார் அப்படின்றதான் நம்ம பாக்குறோம். அப்ப எண்ணங்கள் ஒரு பக்கம் போகுது, இறைவன் ஒரு பக்கம் இருக்காரு, இறை சக்தி ஒரு பக்கம் இருக்கு. இந்த ரெண்டும் வெவ்வேறு தலங்களா இருக்கு. இது ரெண்டா ஒன்னா இணையணும். இதுதாங்க தியானம். என்னைக்கு உங்களுக்கு இந்த எண்ணங்களும் இந்த மெய் உணர்வும் ஒன்றாக இணைந்து ஒரு உறவு கொள்கிறதோ, ஒரு ஒரு ஒற்றுமை கொள்கிறதோ, அது சிறந்ததா இருக்கும். அப்பதான் வந்து கடவுள் எண்ண கடவுள் எங்க இருக்காருன்னா எண்ணங்களாக இருக்கின்றார். கடவுள் எங்க இருக்கார்? உயிரா இருக்கின்றார். கடவுள் எங்க இருக்கின்றார்? உலகமாக இருக்கின்றார். கடவுள் எங்க இருக்கார்? இந்த பிரபஞ்சமாக இருக்கின்றார் என்ற நிலை எப்போ வரும் அப்படின்னா, இந்த ரெண்டும் ஒன்றாக ஊடாக ஊடாக ஒன்றோடு ஒன்று தொடர்போடு இருக்கும்பொழுது உங்களுக்கு அந்த கடவுளை நம்ம பார்க்கலாம். ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம், எண்ணங்கள் வந்து வச்சிருக்கோம். அந்த எண்ணங்கள் எப்படி போகுது பாருங்க. தினம் தினம் நம்ம சந்திக்கிற பிரச்சனை, ஆசைகள், தேவையற்ற விஷயங்கள்ல தான் நம்ம எண்ணங்கள் அப்படியே போயிட்டே இருக்கு. அந்த எண்ணங்களோட நீங்க போனீங்கன்னா நீங்க இறைவனை அடைய முடியாது. அப்ப நீங்க தியானத்தினுடைய இந்த நெற்றிக்கல்ல மெய் உணர்வோட இருந்து அந்த எண்ணங்களோட அது அந்த எண்ணங்களை என்ன செய்யணும்? இந்த உணர்வு அசையுதா, இந்த உணர்வு துடிக்குதா, சுழல்றதா, இல்ல அங்க வெப்பமா இருக்கா அப்படின்னு எண்ணங்கள் வந்து அந்த ஊடாக போய் ஆராய்ச்சி செய்யணும். அப்பதான் அது சரியானது. இன்னைக்கு எத்தனையோ தியானங்களை நம்ம செய்யறதுக்கு காரணம் அமைதி நிலைய தேடிதான் நம்ம தியானம் செய்யறோம். அப்ப நீங்க வந்து அந்த தியான நேரத்துல பொறுமை காக்கணும். அமைதியா அமர்ந்து ஒரு இருபது நிமிடம் பொறுமையாக இருந்து நீங்க தியானம் செய்தீங்கன்னா அந்த இறைநிலையை நீங்க அறியலாம். அந்த நீங்க அமைதியா இருக்கும்போதுதான் உங்க பார்வை திரும்புது. அப்புற வாழ்க்கையில இருந்து அக வாழ்க்கைக்கு திரும்புது. அக வாழ்க்கைக்கு வரும்பொழுதுதான் அவரை நம்ம வந்து உணர முடியும். அதுதான் மெய் உணர்வு. அப்ப நீங்க மெய் உணர்வுக்கு நீங்க திரும்பி வரும்போது அது நடக்குது. கடவுள் கோவிலில் மட்டும் இல்லை என்று அல்ல, அவர் உன் நெற்றிக்கண் வழியே உனக்குள் தான் இருக்கின்றார். அவர் வெளியில் தேடப்படும் பொருள் இல்லை, உள்ளே உணரப்படும் அனுபவம். கோவில்ல வந்து நம்ம வந்து கூடாது என்பது அல்ல, கோவில்லையும் நீங்க அங்க போய் உங்களுக்குள்ளதான் பார்க்கணும், உங்களுக்குள்ளதான் உணரணும். நெற்றிக்கண்ணை இப்படி தொட்டு இப்படி வணங்கும் போது உங்களுக்குள்ள நெற்றிக்கண்ணில் தூண்டப்படுது. இதை தான் நீங்க அங்கேயும் பார்க்கணும். தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, உங்களுக்கான பதில்களை நான் வழங்க தயாரா இருக்கேன். என்னுடைய WhatsApp number eight zero one five nine seven zero four double nine. இதை தொடர்பு கொள்ளுங்க. உங்க கேள்விகளுக்கு பதில்களை எப்பொழுதும் வழங்க தயாராக இருக்க.